அப்பா கொஞ்சம்
என்ன கேள்வி என்கிட்ட?
அப்பா சரியான வெயிலா இருக்குல்ல. ஒரு அர்ஜென்ட்டா ஒரு ஃபோன். இந்த பொண்ணு என்ன ஒத்து வரலையா? யோ, 4 வருஷமா என்ன பொண்ணு பார்க்குற? அட போயா, எனக்கு சீன் ஆகி போச்சு. கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையே போச்சு எனக்கு. சரி, நானும் நல்ல பொண்ணாக தேடி தேடி கிட்டத்தட்ட 10-12 வருஷமா தேடி இருக்கேன். நமக்கு ஏற்ற பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதே. எப்போ கிடைக்கும்? ஆமாம்மா, நீ இதே தான் சொல்லிட்டு இருக்க. 15 வருஷமா இதை தான் சொல்லிட்டு இருக்க. இந்த வருஷம் 1000, இந்த வருஷம் 1000ன்னு. என்ன வசதிக்கு என்னையா குறைச்ச? நமக்கு உண்மையாக நமக்கு என்னென்ன சொத்து இருக்குன்னு அதை கரெக்டாக சொல்லிடுறியா? 4 பஸ் இருக்குது, லாரி இருக்குது, வேன் இருக்குது, 4 கிரவுண்டு இடம் இருக்குது, 32 வீடு வாடகை விட்டுருக்கேன். இது எல்லா விவரத்தையும் சொல்லியே கேளியா? இந்த காலத்தில் பணத்துக்கு மயங்காத யார் யார் இருக்காங்க? ஆடா என்னையா. சரி கேளு, கேட்டு எனக்கு சொல்லு எப்படின்னு. ஓகே? ஆ, நல்ல பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்கலாம் தான். ஆனால் நமக்கு ஏற்ற பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதே. இப்போ ஃபோட்டோ கூட அனுப்பிவிட்றேன், அதே மாதிரி பார்த்து சொன்னால் கூட ஓகே. கொஞ்சம் எதிர்த்து நின்னுங்க பார்ப்போம். 5 அடி இருப்பீங்களா நீங்கள்?
நீ இருக்கியா என்னைய பத்தி பேசுறப்போ?
இல்லை மேடம், ஒரு பொண்ணு பார்க்க சொன்னேன், 5 அடி இருப்பீங்களா நீங்கள்?
நான் 5 அடியோ 6 அடியோ, நீ எப்படி என்னைய பேசலாம்?
அட இருங்கங்க, கேட்டு பார்க்குறேங்க.
உனக்கு
எத்தனை அடி? 5 அடியா 5.5 அடியா? 5 அடியா? அடியே உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதியா எனக்கு.
சரி ஓகே, இரு, அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சுட்றேன், அதை பார்த்து நீ சொல்லு எனக்கு. ஓகே? சரி சரி. பொண்ணு பார்க்க சொன்னேன் மேடம், கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார் இருக்குது, லாரி இருக்குது, பஸ் இருக்குது, 32 வீடு சென்னையில் வாடகை விட்டுருக்கேன். ஒரு நிம்மதியாக போய் வீட்டில் படுத்தோம்னா தண்ணி கொண்டாந்து கொடுக்க ஆள் இல்லை, கொண்டாட்டி இல்லை. கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு இருந்தேன். அப்போ கடைசியில் ஒரு வகையில் கல்யாணம் பண்ணிக்கலாம் ஆசைப்பட்டேன். பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. உங்கள் பேர் என்ன?
என் பேர் சித்ரா.
சித்ராவா?
ஆமா,
கொஞ்சம் சத்தமாக தான் பேசுங்களேன்.
என் பேர் சித்ரா.
சித்ராவா? எந்த ஊர்?
என்ன மதுரை.
மதுரையா? மதுரையில் உள்ள லேடிஸ்லாம் பாதி பேர் திமிரு பிடிச்சவங்களா இருப்பாங்களே, அது உண்மையா? அது
நீ அங்க வந்து பாத்தீங்களா யாரும்?
இல்லை எல்லாரும் அப்படி இல்லை. இல்லைங்க, மதுரையில் உள்ள லேடிஸ்லாம் கொஞ்சம் துமுறா பேசுவாங்க, பயங்கரமாக பேசுவாங்கன்னு சொன்னாங்களே.
ம். இல்ல, திமிரு பிடிச்சவங்க சொல்றீங்க, நீங்க மதுரையில வந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க.
ஆ இல்லை, சொல்லுவாங்க, பேச்சு கேள்வி, சொல்ல கேள்வி.
ம்.
மேரேஜ் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல.
சௌரியம் தான். ஆகலையா? Okay okay. ஏன் இத்தனை வயசு வரைக்கும்? என்ன ஏஜ்?
என்னம்மா ஏஜே கேட்டால் யோசிக்கிற?
என் ஏஜ் தெரிஞ்சு நீ என்னையா பண்ண போற?
அட ஏஜ் என்னன்னு கேட்ட.
எனக்கு 20.
20ஆ?
ஆமாம்.
எங்க எந்திரிச்சு காட்டுங்க பாப்பா, எந்திரிச்சு நில்லுங்க பாப்பா, கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க பாப்பா, அப்போ தானே பார்க்க முடியும், ஏஜ் பார்க்க முடியும்.
என்னத்தைய காட்டணும்? என்னைய பார்த்து நீ என்ன பண்ண போற?
சரி, சுற்றி வளைக்காம வர்றேன், ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வரேன் மேடம். ஓப்பனாக ஒன்று கேட்குறேன், என் மனசு விட்டு கேட்குறேன், நீங்கள் முடியும் முடியாதுன்னு சொல்லுங்கள். புரியுதா? புரியுதா என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, நான் ரொம்ப இடத்துல பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன், பொண்ணு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதான் சொன்னேனே, இப்போ பல சொத்து பத்து இருக்குது, அதை ஆள்றதுக்கு ஒரு மகாராணி மாதிரி ஒரு அழகான பொண்ணு இல்லை. நீங்களும் எனக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நல்லா அழகாக இருக்கீங்க, ஆள் நல்லா அழகாக நாட்டுக்கட்ட மாதிரி நல்லா இருக்கீங்க. நீங்கள் ஓகே சொன்னால் நான் வீட்டில் வந்து உங்களை பேச சொல்லுவேன். என்ன சொல்கிறீங்க? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சித்ரான்னு சொன்னீங்கல்ல?
சித்ரா என் பேர்.
என்ன மாதிரி ஒரு அழகான வாலிபனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
இல்லையே, அப்படி ஒரு ஆசை இல்லையே, இன்ன வரைக்கும் வந்தது இல்லை எனக்கு அந்த மாதிரி.
கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக வந்தது இல்லையா? ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை. ஆனால் அந்த ஆசை வந்ததே இல்லை.
ஆகலை. ஏன் என்னை பற்றி அது வரக்கூடாது?
அது வந்து யோசிக்கணும், என் மைண்டில் யோசிச்சாதான் நான் பதில் சொல்ல முடியும்.
யோசிங்க, ஒரு 10 நிமிஷம் டைம் தரேன், யோசிங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆள் ஒரு நல்லா ஜம்முன்னு இருக்கீங்க. சண்டை போட மாட்டீங்களா? உங்களுக்கு சண்டை போட தெரியாது?
சண்டை போடுவேன். நீங்கள் இவ்வளோக்குள்ள கேள்வி கேட்குறீங்களே, நீங்கள் யாரு என்னங்கிறது எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆமாம்.
நம்மளை வந்து ஒரு ஆள் இவ்வளோ கேள்வி கேட்குறாரு எதுக்கு அப்படிங்கிற யோசனை வருது.
ஆ யோசனை வரலாறுனா அடிச்சிருப்பீங்களா?
அதுவும் கொடுப்போம் கொடுப்போம்.
அடியும் கொடுப்பீங்களா? என்ன சொன்னால் அடிப்பீங்க? என்ன என்ன உங்களுக்கு என்ன சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும்?
தப்பாக பேசினா கோவம் வரும்.
தப்பாக பேசினா கோவம் வருமா?
ஆமாம் வரும்.
ஓகே, சரி, யோசிச்சு பார்த்து பதில் சொல்லுங்கள். என்னை பார்த்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? சொல்லுங்கள், அதை மட்டும் சொல்லுங்கள். நான் என் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லிட்டேன். உங்களை வந்து நான் வந்து அதாவது எப்படி சொல்லுவாங்களே, இந்த தங்க தாமரை தங்கத்தட்டில் வச்சு பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வச்சு பார்த்துக்கிறேன். இது உங்களுக்கு ஓகே?
நான் யோசிச்சு சொல்கிறேன் பதில்.
எவ்வளோ நேரம், எத்தனை நாள் வேணும் யோசிக்கிறதுக்கு? நாள்லாம் தர முடியாது, ஒரு 10 நிமிஷம் டைம் தரேன்.
சரி, நான் முடிவு. எனக்கு அந்த ஆசைகள் இல்லை.
ஆ
இப்போ உங்களை பார்த்தோன்னா அந்த ஆசை வந்திருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஒரு வேளை என்ன பார்த்தோன்னே இந்த ஆசை வந்துச்சா, இல்லை நான் அந்த பஸ்ஸு வண்டி லாரி கிரவுண்டு வீடு கீடு எல்லாம் இருக்குன்னு சொன்னனுங்கிறதுக்காக நான்
இல்லை இல்லை, உங்களை பார்த்தோன்னு ஆசை இல்லை. அந்த பஸ்ஸு ராலி
அதான் ஆசை வந்துச்சு.
ஆமாம், அதனால ஆசை வந்துச்சு.
ஆக இப்போ நான் மனசு உருகி உங்கள்கிட்ட கேட்டதுனால உங்களுக்கு வரல.
இல்லை இல்லை, வரல வரல.
ஒன்லி எனக்கு உங்களுக்கு தேவை அந்த பஸ்ஸு லாரி இந்த கிரவுண்டு இடம், இது மட்டும் தான் தேவை.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம். ம், அது வந்தால் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும்.
அது மட்டும் வந்தால் வாழ்க்கை அமைஞ்சிருமா?
ம், ஆமாம்.
அப்போ என்னால் உங்களுக்கு எதுவும் அமையாதா?
இல்லை இல்லை, அமையாது. உங்களை கெட்டினா தானே அமையும்.
ஆக வச்சுக்கிற மாதிரி சைடில்.
ஆ, வச்சுக்கிறேன். ஆ,
நான் எங்கள் வீட்டில் போய் கேட்டு என் ஒய்ஃப்கிட்ட கேட்டு வர்றேன். கேட்டுட்டு.
என்னையா இப்பதானே கல்யாணம் ஆகலன்னு சொன்னேன். நீ கல்யாணம் ஆகலன்னு சொல்ல போய் தானே நான் ஓகே சொன்னேன். இப்போ என்னன்னா உன் ஒய்ஃப்ட்ட கேட்க போறேன்னு சொல்ற?
அதெல்லாம் இல்லை, உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக சொன்னேன்.
உன்னைய நம்பி என் சாப்பிடலாம் உன்னைய வச்சு நல்லா
நீ உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு, நீ உட்காந்து சாப்பிடுங்கிறதுக்காக நான் என் சொத்து பத்தி இழக்கணுமா?
சொல்ற.
ஏன் பொண்டாட்டினா அது ஆல்ரெடி 2-3 பொண்டாட்டி இருக்கு. நாலாம் தரமா ஒன்று செட் பண்ணலாம் பார்த்தேன். சரி ஓகே, அதுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்ல வேலை.
உன்னைய நம்பி ஏமாற பார்த்தேன்.
ஆ ம் ஓன் சுயரூபம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
நல்ல வேலைக்கு உன் சுயரூபம் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
நீ ஏன் மேலே ஆசைப்படலையே, என் சொத்து மேலே தானே ஆசைப்படுற.
எனக்கும் தெரிஞ்சிருச்சு. வேணாம் வேணாம்
வேணாம் சொல்றது, நானே ஒன்று வேணாம்னு சொல்கிறேன் போ.
வேண்டாம், எனக்கு வேண்டாம், போயா போ.
ஆ நான் போகிறேன், எந்திரிச்சு போ. ஏன் என்னைக்கும் சொன்னானா ஏன் சொத்து பத்திரம்
சொத்து பத்தி இருந்தாதான் உட்காந்து சாப்பிட முடியும்.
நீ உட்காந்து சாப்பிட்றதுக்கா நான் சம்பாதிக்க முடியுமா? ஆ
ஆமா, நீ தானே நீ ஆசைப்பட்ட, நானும் அவனை ஆசைப்பட்டேன், நானும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னேன், நீ தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிற
இப்போ
ஆசைப்பட்டு நீ என்னைய சொல்ற, நீ எத்தனை பிள்ளை மேல ஆசைப்பட்டேன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆ அது ஆம்பளை.
இன்னொன்னு இல்லைன்னா இன்னொன்னு போவேன்.
ஆ அது அதுக்காக வேண்டி சொத்தை காப்பாற்றிக்கிட்டு நீ பாட்டு மெயின்டைன் பண்ணிட்டு பேசாமல் இருக்க போற.
நாங்க அப்படியே போக முடியும்? ஒண்ணுதான் எங்களுக்கு. ம் ஆமா, மெயின்டைன் பண்ணிட்டு நாங்க இருப்போம்.
ஆ
வேணாயா, உன் சொத்து வேணாம், நீனும் வேணாம்.
ஆ
நான் இதோட நீ கிளம்பி போயிரு, பேசாத. நான் உன்னைய வந்து என் மனசை மாத்தினேன்.
ஏன் பேச?
நான் உன்னைய கெட்டிக்கலாம்னு நினைச்சேன்.
ஆ ஆ நீ என்ன வேண்டாம்னு சொல்லுது, நானே வேண்டாங்கிறேன் போ.
ஏன்னா நீ வேணாம் இப்போ.
ஆ போ.
வேண்டாயா, போயா, எஞ்சி
வேணும் கார் வேணுமா?
போயா.
நான் போகிறேன் போ. ஆளுகளை பாரு.